ஹாய். யாரும் வரவில்லை. ஹலோ கைஸ், ஹலோ, இருக்கீங்களா? வாஷிங் மிஷினில் துணி துவைச்சிட்டு இருந்தேன், இதெல்லாம் ஆஃப் பண்ணி விடணும். ஹலோ, இருக்கீங்களா யாராச்சும்? இருந்தால் வாங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு லைக். ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. வணக்கம் வணக்கம். Good night. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் ஹலோ. இருக்கேன் தெய்வமே, இருக்கேன். சாப்பாடு என்னக்கா? ரைஸ், இது காராமணி கொட்டை கத்திரிக்காய் போட்டு மசாலா குழம்பு, கொஞ்சமாக சாதங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? ஹலோ, இருக்கீங்களா? இருந்தா வாங்க. Hello, eight o'clock live வந்தால் நிறைய பேர் வருவீங்கன்னு நினச்சேன், யாரும் வரலை என்னோட லைவ் வாட்ச் பண்ண. Hello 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 hello. மருதாணி யாருக்கெல்லாம் பிடிக்குங்க? எனக்கு மருதாணினா ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், அதை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கைக்கு வச்சுக்க போகிறேன். இதுக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, லெமன் அண்ட் சுகர் மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் டார்க்காக ஆகுங்க, கை நகம்லாம் அப்படி ரொம்ப ரெட்டாக இருக்கும். அதனால தான் வச்சுக்கணும் இப்போ. அவ்வளோதான், சாப்பிட்டேன், வச்சுக்க போகிறேன் கைக்கு. யாரும் இல்லையா? என்னோட லைவ் வாட்ச் பண்ணலையா? ஹலோ, இருக்கீங்களா? யாரோட கமெண்டும் எனக்கு வரலை. இட்ஸ் ஓகேங்க. எனக்கு எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணலை. ஓகே, என்னுடைய வீடியோவும் வாட்ச் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைவ் வந்து வர சொல்கிறீங்க, வந்தால் யாரும் வர மாட்டேங்கிறீங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க?
அல்ல, நல்ல ஃபேமஸ் ஆயிக்கிறவங்களவே இந்த யூடியூப் ஆகட்டும், சோஷியல் மீடியா ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எல்லாம் அவங்கள மாத்திரம் ஃபேமஸ் பண்ணி விடுறீங்க. என்ன மாதிரி புது ஆளுங்களை கொஞ்சம் ஃபேமஸ் பண்ணி பண்ணா என்ன? ஹலோ, இருக்கீங்களா யாராச்சும்? யாரும் இல்லை. லைவை கண்டினியூ பண்ண முடியாதுங்க. யாராச்சும் வந்தால் தான் லைவ்க்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யாரும் வரவில்லை. ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு. Hello, hi, hello. இங்கே என்ன மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். Hello, eight o'clock eight twenty ஆக போகுது. பட் என்னோட லைவ் யாரும் வாட்ச் பண்ண வரலையே. Hello, hello guys, hi. என்னங்க உங்களை நம்பி நான் சாரி பிஸ்னஸ் வேறு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் பார்த்தா யாரும் வரவில்லை என்னுடைய லைவ் வாட்ச் பண்ண. ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய லைவ் வாட்ச் பண்ணுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு லைக், நெக்ஸ்ட் கமெண்ட். என்னோடய வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends and brothers. Five minutes ஆகுது. ஒரே ஒருத்தர் தான் என்னோட லைவ் வாட்ச் பண்ணியிருக்கீங்க. ஹலோ, இருக்கீங்களா யாராச்சும்? ஓகே, ஹாய். ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணணும், கை வேறு வலிக்குது. Hi hi hi. மனுஷன் உண்மையாகவே வாழ்றது ரொம்பவே கஷ்டங்க. சாகிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் வாழ்றது வாழ்ந்து காட்டுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா தினந்தோறும் வாழ்க்கைக்கு பணம் ரொம்ப முக்கியம். ஹாய், எந்த ஊருமான்னு கேட்குறீங்க? நாங்கள் கிருஷ்ணகிரிங்க. நீங்கள் எந்த ஊர்? வாழ்க்கைக்கு காசு தாங்க. காசு இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்க. காசு இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு காசு பணம் வச்சுட்டு நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்தாகணுங்க.
அதுக்கு எந்த மாதிரி ஒரு ரிஸ்க்கான எடுக்கணும். ஏன்னா அந்த ரிஸ்க் எடுக்கலன்னா நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. உண்மையா இல்லையா சொல்லுங்க. Hi hi hi. Hello YouTube, எனக்கு ஏங்க வியூவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? லைவ் வந்திருக்கேன், யாரும் வரல. ஹலோ, சரி வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஒரு ஃபோர் மினிட்ஸ் யாராச்சும் வராங்களான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணுறேன். இது என்னன்னு பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா? அருண் ஐஸ்கிரீம் நினைக்காதீங்க. இதுக்குள்ள மருதாணி அரைச்சி வச்சிருக்கேன். ஓப்பன் பண்ண முடியலையா? ம், இங்க பார்த்தீங்களா, மருதாணி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் என்னோட கைக்கு வச்சுக்க வேண்டியதுதான். லைவ் டைமிங் என்னம்மா? லைவ் டைமிங் சிக்ஸ் ஓ கிளாக்குங்க. இன்னைக்கு எயிட் ஓ கிளாக்கு லைவ் வரேன்னு சொல்லியிருந்தேன். ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதனால தான் எயிட் ஓ கிளாக் வந்திருக்கேன். மறக்காமல் என்ன ஷார்ட்ஸ் வீடியோ, என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ, லாங் வீடியோக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஷார்ட்ஸ் வீடியோ எயிட் ஓ கிளாக் வரும் நைட்டு. மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஷார்ட்ஸ் வரும். திரும்பவும் எயிட் ஓ கிளாக் ஷார்ட்ஸ் வரும், இல்லை ten o'clock shorts shorts video வரும். மறக்காமல் என்னுடைய ஷார்ட்ஸ் அண்ட் லாங் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹலோ, மறக்காமல் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஹலோ காய்ஸ், இருக்கீங்களா யாராச்சும்? ச்சே, நம்மளுடைய எந்த ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் அது வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. ஓகேம்மா, ஓகே சார், ஓகே அண்ணா. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் அந்த வெற்றியே கிடைக்கிறது இல்லைங்க. அதுதாங்க எனக்கு மனசு ரொம்ப வலிக்குது. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலையும் அது வெற்றி, தோல்வி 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 தாங்க. அதனால தாங்க சின்ன ஒரு வருத்தம். உங்களை நம்பி தான் சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஏங்க ஃபேமஸ் ஆகிறவங்களே ஃபேமஸ் பண்ணி விடுறீங்களே, எங்களை மாதிரியும் ஆளுங்களையும் கொஞ்சம் ஃபேமஸ் பண்ணி விட்டா என்னங்க? ஏங்க உங்களை தாங்க கேட்குறேன்.
இந்த வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷினை பாருங்கள், வர்புல் இப்போ தான் வாங்கினேன். வெற்றி பெற வாழ்த்துக்கள்மா. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. என்னங்க வெற்றி கிடைச்சிருக்கு, இது வரைக்கும் தோல்வியை தான் செஞ்சிருக்கேன் சந்திச்சிருக்கேன். வெற்றி எப்போ கிடைக்க போகுது தெரியல. ஹலோ, இருக்கீங்களா யாராச்சும்? நான் லைவ் வந்திருக்கேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இருந்தீங்களா வாங்க. ஹலோ, எல்லாரும் ஒர்க் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டீங்களா? Hello my dear families, hi. எனக்கு யாரும் ஃபேன்ஸ் இல்லைன்னு தெரியுது இதில். என்னுடைய லைவ் யாரும் வாட்ச் பண்ண வரல. நான் ஒரு டம்மி, எனக்கு எங்கே ஃபேன்ஸ் இருக்க போகிறாங்க? ஏங்க இரவு வணக் வணக்கம் வணக்கமுங்கோ. வெற்றி பெற தோல்விதான் படிக்கட்டு. நன்றி அண்ணா. அப்படிதான் நினச்சி நானும் ஒரு டைம் சோர்ந்து போகிறேன். சோர்ந்து போனாலும் நம்ம முயற்சி செஞ்சுருக்கோம் இது வரைக்கும். ஏன் இது சைடில் இவ்வளோ வந்துட்டு ஏன் சைடில் போகணும்னு சொல்லிட்டு முன்னாடி பல எதிர்ப்புகளை தாண்டி வந்துட்டு இருக்கேன். ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். யூடியூப்பில், இன்ஸ்டாலையும் இருக்கேன். இன்ஸ்டாவில் என்னோடய ஐடி கோமதிராஜ் அஃபிஷியல், யூடியூப்பில் Komathiraj media two. என்னோடய சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் எந்த ஊர்? நம்பிக்கையுடன் இருக்க முடியும். ஏன்னா யூடியூப்காகவும் நம்ம உழைக்கிறோம். ஆனால் அந்த உழை உழைப்புக்கு மூணு வருஷமாக யூடியூப்பில் இருக்காங்க. இது வரைக்கும் அம்மா இப்போ சல்லி காசுக்கு பிரோஜனம் இல்லைன்ட்டு வடிவேல் டைலாக் தான் விட வேண்டியும் அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு சிலர் வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே அவங்களுக்கு நல்ல வியூஸ் கொடுக்குறீங்க, நல்லா சப்ஸ்கிரைப் வராங்க, உடனே ஒன் மந்த் டூ மந்த்ல சேலரி வருது அவங்களுக்கு. எனக்கு வந்து இது வரைக்கும் ஒரு பைசாவும் சேலரி வந்தது இல்லைங்க. அது என்னுடைய பேட் லக்குன்னு தான் சொல்ல சொல்லுவேன் நான்.
சாரீ பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் டிசம்பருக்குள்ளே. மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டி சாரீஸை தான் சேல் பண்ண போகிறேன். ஜாம்நகர், ஜாம்நகர் குஜராத்திலிருந்து, சொந்த ஊர் விழுப்புரம். ஓ, குஜராத்தில் இருக்கீங்களா அண்ணா? Okay okay. சாப்பிட்டீங்களா? நம்ம ஊர் விட்டு எவ்வளோ தூரமாக இருக்கீங்க, குஜராத். ஓ, நான் இருக்கிறது பெங்களூர், நம்ம ஊர் கிருஷ்ணகிரி. ஓகேங்களா? ஹலோ காமராஜ் முருகேசன் இருக்கீங்களா? நம்ம லைவ் யாரும் வாட்ச் பண்ண வரல போல. அவ்வளோதான், லைவை முடிக்க போகிறேங்க. எனக்கு ஃப்ரீ கிடைக்கும் போது லைவ் வரேன். மறக்காமல் என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் அண்ட் லாங் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கைக்கு மருதாணி வைக்க போகிறேன். நமக்கு யாரும் டாப் ஃபேன்ஸ் எல்லாம் யாரும் இல்லைங்க. எல்லாரும் இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் எல்லாம் வீடியோ சூப்பர் எல்லாம் சூப்பர்னு தான் சொல்கிறீங்க. ஆனால் என்னுடைய வீடியோ யாரும் வாட்ச் பண்ணுறது கிடையாது. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நான் ஒரு காமெடி வீடியோ, உங்களுக்கு தகுந்த பாட்டு கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்கிறதெல்லாம் ட்ரை பண்ணி தான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனாலும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. ஒரு டைலாக் இருக்குங்கள்ல, உங்களுக்கு இது வியூவர்ஸும் போகலை, லைக்கும் வரல, அது ஏன் வீடியோ பண்ணுறேன் அந்த மாதிரி இருக்குங்க. நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வீடியோ போடுங்க, நல்லா வருவீங்க. ரொம்ப நன்றி அண்ணா, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் என்னுடைய வீடியோவை யாரும் வாட்ச் பண்ணுறது கிடையாது. ஆல்ரெடி போட்டிருக்கேன் பாருங்கள். லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் ஃபன்னாக தான் இருக்கும். காமெடி அண்டு இது கொஞ்சம் எப்படி எப்படி உலகத்தில் நடக்குதுன்றது மாதிரி எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டெல்லாம் ஜாஸ்தி காமெடி வீடியோ தான் போட்டிருந்தேன். என்னுடைய கவலைகளை மறக்கிறதுக்காக தான் காமெடி வீடியோ போடுறேன். அதே மாதிரி உங்களுடைய கவல் கவலைகளை மறந்து நீங்களும் சிரிக்கிறதுக்கு அந்த வீடியோ போடுறேன். பட்டு எதுக்கும் வியூவர்ஸ் வரலைன்னா ஒரு மனசு வலிக்கும்ல, அந்த அளவுக்கு தான் இருக்கேன் நான். ஒரு சிலர் அது எந்த கண்டென்ட்டும் இருக்காது, அவங்களுக்கு வியூவர்ஸ் கொடுக்குறாங்கங்க. நாம் வந்து வீடியோ நல்லா எடிட் பண்ணி கண்டென்ட்டோட க்ரியேட் பண்ணி கூட போடுறோம். எதுக்கும் சப்போர்ட் இல்லாத போது ஒரு வலி இருக்கும் பாருங்க. அந்த வலி யாருக்கு சொன்னாலும் தீராது, சரிங்களா? அந்த வலி எனக்கு தான் தெரியும். வீட்டில் இருக்கவங்க ஏன் ஃபோனை பிடிச்சிட்ட, உனக்கு இதுதான் வேலையா, எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா இருக்கான்னு. ஆனால் என்னுடைய வேலைகள் nine to five thirty work போகணும். ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி காலையில் எழுந்திரிச்சு சமையல் செஞ்சு சாப் சாப்பிட்றனோ இல்லையோ வீட்டில் செஞ்சுட்டு வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு நைன் ஓ கிளாக் ஓடணும். திருப்பியும் சாயந்தரம் வந்து என்னோடய வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வேலைகளை முடித்து நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டு இந்த டைமுக்கு வரணும், அந்த டைமுக்கு போடணும், இந்த டிஸ் டிஸ்கிரிப்ஷன் வைக்கணும், இந்த டைட்டில் வைக்கணும், எல்லாம் ஒன்று ஒன்று யோசித்து தான் பண்ணுறேன். ஆனாலும் எனக்கு எந்த வியூவர்ஸும் வரமாட்டேங்குது, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுதான் மனசு கஷ்டமே. நான் வந்து நைன் ஓ கிளாக் போகிறதுக்குள்ளேயே ஒரு டென் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் தான் ஷார்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு போவேன். அதுக்கப்புறம் அது எனக்கு டீ பிரேக் வரும்ல, அந்த பிரேக்கில் தான் எடிட் பண்ணுவேன். அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டாலே ஒரு பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி இருக்குது எனக்கு. என்னுடைய நிலைமை அது உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன். ஹாய், உங்ககிட்ட சொன்னாதான் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. என்னோடய வலிகள் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீட்லேயும் திட்டுவாங்கங்க என்னவ, ஏன் ஃபோனுக்கு காட்டுற இன்ட்ரெஸ்ட் எங்கள் மேலே காட்ட மாட்டேங்கிறீங்கன்ட்டு. நான் வந்து தூங்கும் போது தான் வீடியோ கூட அப்லோட் பண்ணிட்டு படுப்பேங்க. பத்து டு ஒரு டென் டு டென் ஃபார்ட்டிக்கு அப்லோட் பண்ணிவிட்டு அது ஹேஷ்டேக் எது யூஸ் பண்ணணும் எல்லாம் பார்த்து பார்த்து தான் செய்வேன். ஆனால் என்னுடைய வீடியோக்கு வியூவர்ஸ் தர மாட்டேங்கிறாங்க இந்த யூடியூப். ஃபர்ஸ்டெல்லாம் நல்ல வியூவர்ஸ் போயிட்டு இருந்ததுங்க, போய் பாருங்கள். நல்ல லா ஷார்ட்ஸ் வீடியோலாம் லேக்கு மில் மில்லியன் கணக்கு போயிட்டு இருந்தது. இப்போ போக மாட்டேங்குது. ஏன்னா ஜனவரியில் எனது என்னுடைய வீடியோக்கு இன்னும் எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்கங்க. அந்த ஸ்ட்ரைக்குக்கு அப்புறம் தான் என்னுடைய வீடியோ வியூவர்ஸ் போக மாட்டேங்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மாத்திரம்தான் போகும். மறக்காமல் என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்க, லைவ் முடிக்க போகிறேன். பாய். நெக்ஸ்ட் லைவ்ல சந்திப்போம். பாய்.